வணக்கம்,
ஆ வணக்கம்.
என் பேர் ராஜ்மோகன். ஆ, காமேஷ் சந்தோஷ் வீடு இதுதானே?
ஆமா இதுதான்.
நான் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொஞ்சம் பேசணும்.
ஆ, நீங்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கலைன்னா நான் கொஞ்சம் உள்ளே வந்து பேசலாமா?
ஆ ஆ ப்ளீஸ் வாங்க.
அம்மா, அந்த
ஆ வாங்க உட்காருங்க. ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
உங்களையெல்லாம் பார்த்தா நல்ல குடும்பமாக தெரியுது. ஆ, இந்த வீட்டு பசங்க இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு என்னால் நம்ப முடியல. காமேஷ் சந்தோஷங்கிறது
ஆ, காமேஷ் என் தம்பி, சந்தோஷ் என் பையன். என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
உங்கள் பையனும் உங்கள் தம்பியும் சேர்ந்து என் பையன் ஆதித்யாவை அடிக்கிறதுக்கு ரவுடிங்களை அனுப்பியிருக்காங்கம்மா.
என்ன சொல்றீங்க? எங்க வீட்டு பசங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. நீங்க ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நாகரிகம் தெரிஞ்சவன் தாம்மா. தீர விசாரிக்காம ஒரு வீட்டு வாசப்படியை மிதிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது. இந்த ஒரே பொண்ணு தானே உங்களுக்கு?
ஆ இல்ல, இவளுக்கு மூத்தவன் நிவேதா இருக்கா.
ஆ, அவளைத்தான் என் பையன் லவ் பண்றதா நினச்சி காமேஷும் சந்தோஷம் என் பையனே அடிக்கிறதுக்கு ரவுடிங்களை அனுப்பிச்சிருக்காங்க.
நிவேதா எவனையோ லவ் பண்ணான்னு சொன்ன போது நீயும் அப்பாவும் என்ன நம்பாம திட்டுனீங்கல்ல? அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சமா. அவன் பேரு ஆதித்யா. அசோக் நகர்ல குமரன் காலனில இருக்கான். அவன் வீட்டுக்கே போய் நான் அவனை பார்த்துட்டேன்.
உங்க பையனை ரவுடிங்க வந்து
அப்படி எதுவும் அசம்பாவிதம் ஒன்றும் நடக்கலை. நல்ல வேளை இவனுங்க அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண பசங்க எனக்கு தெரிஞ்ச பசங்க. என் பேரையும் அட்ரஸையும் கேட்ட உடனே என்னை வந்து நேராக பார்த்து விவரத்தை சொல்லிட்டாங்க. இதே வேற ஆளாக இருந்திருந்தா இவங்க சொன்ன பேச்சை கேட்டு என் பையனை அடிச்சு போட்டு போயிருப்பாங்கல்ல, என்ன ஆயிருக்கும்? ஆ, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
எங்க அவங்க ஏன் தான் இப்படி முட்டாள்தனமா நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல. அவங்க செஞ்சது நிச்சயமா தப்புதான். அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆ, அதெல்லாம் வேணாம். நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க?
விஷயத்தை கேள்விப்பட்டதும் என் பையனை அடிக்க சொன்னது எவன்டான்னு நான் கோவத்தோட தான் கிளம்புனேன். ஆனால் இது நான் நினைச்ச மாதிரியான குடும்பம் இல்லை. நியாய அநியாயத்துக்கு பயப்படுற குடும்பம்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. அதனால தான் நான் இவ்வளவு நிதானமாக பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் அந்த காமேஷையும் சந்தோஷையும் பார்க்கணும். என் பையன்கிட்ட நான் ரொம்ப நல்லா விசாரிச்சிட்டேன். அவன் அந்த பொண்ணு மேலே லவ்வெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டான். அதனால் இந்த வம்பு பிரச்சனை எல்லாம் வேணான்னு அவங்க கிட்ட சொல்லணும்.
அவங்க காலையிலேயே வெளியே கிளம்பி போயிட்டாங்க. எப்ப வருவாங்கன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க, என் ஹஸ்பண்டே வந்துட்டாரு.
வணக்கம், நான் ராஜமோகன், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
வணக்கம், உட்காருங்க.
நான் வந்த விஷயத்தை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். என் பையனும் உங்கள் பொண்ணும் லவ் பண்ணுறதா நினச்சி காமேஷும் சந்தோஷும் என் பையனை அடிக்கிறதுக்கு ரவுடிங்களை அனுப்பியிருக்காங்க. நல்ல வேளை அடிக்கிறதுக்காக வந்தவனுங்க எனக்கு தெரிஞ்ச பசங்க. அதனால என் பையனை ஏதோ அடிக்காம விட்டாங்க.
சார், நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. காமேஷும் சரி சந்தோஷும் சரி அந்த மாதிரி பசங்க கிடையாது.
நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் சார் வரேன். உங்கள் ஆளுங்களை கூப்பிட்டு கேளுங்க.
அனு, எங்க ரெண்டு பேரும்?
அவங்க ரெண்டு பேரும் காலையிலேயே வெளியே போயிட்டாங்க. எப்ப வருவாங்கன்னு தெரியலங்க.
சரி சார், அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிருந்தாங்கன்னா உங்க வீட்டுக்கு கூட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்.
ஆ, இல்லைங்க, அதெல்லாம் தேவையில்லை. அவங்க அந்த தப்பை உணர்ந்தாலே போதும்.
அதான் சார், தப்ப உணர்றதுக்கு சரியான அடையாளம் உங்ககிட்ட நேரம் வந்து மன்னிப்பு கேட்கறதா. நான் உங்களை கூட்டிட்டு வரேன், அதான் நியாயம்.
ஆ, நான் வரேங்க.
I'm really sorry sir.
வரேம்மா.
என்ன அனு இது? எப்படிடா சந்தோஷ், எப்படி இவ்வளவு கேவலமான ஐடியா உனக்கு தோணுச்சு? படிச்சோதானே நீ?
உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது சந்தோஷ், நம்ம நிவேதா அந்த மாதிரி பொண்ணு இல்லன்னு. நீ ஏன்டா இப்படி கேட்காம கொள்ளாம இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு வந்து நிக்கிற? உன்னால எங்க எல்லாருக்குமே அவமானம்.
என்கிட்டயே எத்தனையோ வாட்டி சந்தேகப்பட்டு சண்டை போட்டிருக்கான்ப்பா. நான் ஸ்ரீநிதி கிட்ட போன்ல பேசினதையும் ஆதி கிட்ட மியூசிக்கல் டிவிடி வாங்கினதையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிருக்கான். எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
ஏ சந்தோஷ், என் கண்ணு முன்னாலே எனக்கு அது உள்ள போ, போடா உள்ள.
அடமழட்டா அடமழ.
டேய், இங்க ஏண்டா வந்த?
அக்கா என்ன காச்சு?
ஏண்டா வந்த? ரவுடி பசங்களுக்கெல்லாம் இந்த வீட்ல இடம் கிடையாது, வெளில போடா. இவனையும் கூட கூட்டிட்டு போய் தொலை.
மாமா, நான் ரவுடியெல்லாம் அனுப்பல மாமா. நிவேதா பேர் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பையனை கொஞ்சம் மிரட்டி வைக்க என் ஃப்ரெண்ட்ஸை தான் மாமா அனுப்பி வச்சேன்.
பொய் சொல்லாத. அந்த பையனோட அப்பா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் ரவுடியை செட் பண்ணது, அந்த பையனை அடிக்க சொன்னது எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாரா.
இவனுங்க கிட்ட நீங்க எங்க பேசுறீங்க? இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய மனுஷங்க, எல்லா முடிவையும் அவங்களே எடுத்துப்பாங்க. நம்ம கோவப்பட்டோ அட்வைஸ் பண்ணியோ எந்த பிரயோஜனமும் இல்ல. முதல்ல அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
அக்கா, நாங்க நல்லதுக்கு தான்க்கா பண்ணோம், அது தப்பா போயிடுச்சு.
டேய் சும்மா இருடா, ஒரு வார்த்தை பேசாத.
இந்த பாருங்கடா, நீங்க ரெண்டு பேரும் செஞ்சது பெரிய தப்பு. அந்த பையனுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா யாரா பொறுப்பு?
சாரிப்பா, ஏதோ கோவத்துல அப்படி பண்ணிட்டோம்.
சாரி எங்கிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. முதல்ல கிளம்புங்க. அந்த பையன்கிட்டயே அவன் பேரண்ட்ஸ் கிட்டே போய் சாரி சொல்லுங்க.
என்னங்கடா இப்படி சும்மா நின்னு பாத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்காக பாவம் அவரு யார் யார் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டியிருக்கு. எல்லாம் தலை எழுத்து. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்படி திரு திருன்னு முழிங்க.
வாங்க மாமா, நாங்க போய் மன்னிப்பு கேட்குறோம்.
என்னடா யோசிக்கிற? கிளம்பு. வரையாடும்.
நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இதை வந்துடுறோம்.
எங்க இதுதான் அந்த ராஜாராமனோட பங்களாவா?
இல்ல,
என்னது இல்லையா? என்ன சொல்றீங்க?
என் பொண்ணு செல்வராணி வாழ போற பங்களா.
அது எனக்கு தான் அந்த குடுப்பனை இல்ல, இவளாவது அனுபவிக்கட்டும்.
ஏண்டி பொண்ணை பார்த்தே பொறாமப்படுற? என்ன பண்றது, அவளுக்கு நான் கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல அப்பன் உனக்கு கிடைக்கலையே.
ஐயா போருமே.
உஷா, உன் பொண்ணை பாத்தியா? பங்களாவை பார்த்த உடனேயே கனவு உலகத்துல சஞ்சரிக்க ஆரம்பிச்சிட்டா.
ஏ செல்வராணி, ஏ செல்வராணி, பங்களா எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்குமா. அப்பா, இந்த பங்களாக்கு நான் எப்ப எஜமானி ஆக போறேன்?
கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வா, பிளான விவரமா சொல்றேன்.
எப்படிங்க?
ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணு.
பாட்டி, பாட்டி, நல்லா இருக்கீங்களா பாட்டி?
அடடே கார்த்தி, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் பாட்டி.
வா உள்ள வா. வா கார்த்தி, உட்காரு. என்ன விஷயமா திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்க?
இல்ல பாட்டி, இந்த தெருவுலயே போயிட்டு இருந்தேன். உங்க வீட்டை பார்த்தது உங்க ஞாபகம் வந்துச்சு, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, அன்னைக்கு உன் கூட ஒரு பொண்ணு இருந்தத, பேரு கூட ஆ ஸ்ரீநிதி. அவ வரலையா?
ஆ ஸ்ரீ. இல்ல பாட்டி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஏதோ இந்த வயசானவளை பார்த்துட்டு போகணும்னு உனக்கு தோணுச்சே, ரொம்ப சந்தோஷம்பா.
என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? அன்னைக்கு நீங்க எங்களுக்கு எவ்வளவு உபகாரம் பண்ணீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க யாரோ என்னவோ இருந்தாலும் எங்களை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு எவ்வளவு உபச்சாரம் பண்ணீங்க. அதெல்லாம் மறக்க முடியுமா பாட்டி?
இந்த காலத்துல உன்ன மாதிரி யாரு இருக்கா? சரி இரு, உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் பாட்டி, இப்பதான் எங்க வீட்டுல சாப்பிட்டு வரேன்.
என்னப்பா பாக்குற?
பாட்டி, நான் உன்னை கேட்டா தப்பெடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன கேட்க போற?
அன்னைக்கே கேட்கணும்னு நினைச்சேன், சந்தர்ப்பம் சரியா இல்லை. இந்த வீட்டுல நீங்க மட்டும் தனியாவா இருக்கீங்க? அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, இங்க உங்களை தவிர வேற யாரையுமே நான் பார்க்கலையா பாட்டி? உங்களுக்கு புள்ள பொண்ணு உறவுக்காரங்க யாருமே இல்லையா பாட்டி? ஐயோ, என்ன பாட்டி இது? நான் ஏதோ தப்பா கேட்டேனா?
இல்லப்பா, இல்ல, நீ எதுவும் தப்பா கேட்கல. நான் தனிமரமா இருக்கேங்கிற சந்தேகத்துல நீ கேட்ட. எனக்கும் மகன் மருமக பேரன் பேத்தி எல்லாரும் இருக்காங்க.
அப்புறம் ஏன் இப்படி நீங்க தனியா? உங்களுக்குள்ள ஏதாச்சும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. கடைசி காலத்துல எல்லாரையும் உதறிட்டு இப்படி தனியா இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
சாரி பாட்டி, நான் ஏதோ கேட்டு உங்க வேதனையை கிளறி விட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல,
நான் வரேன் பாட்டி.
சரிப்பா, அடுத்த தடவை வரும்போது அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வா.
ஆ சரி பாட்டி. ஆ கூட்டி வரேன் பாட்டி.
அடிக்கடி வந்துட்டு போ.
இல்லை பாட்டி, நீங்க உட்காருங்க, நான் கிளம்புறேன்.
சரி.